அன்பர்களே, இப்போ நம்ம சாதாரணமாக உட்கார்ந்துருக்கிறோம். எத்தனை எண்ணங்கள் வருது பாருங்க. நீங்க இந்த எண்ணம் வேணும்னு சிந்திக்கிறதே இல்லை, தானா ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றன. என்றைக்காயிலும் இது எங்கே இருந்து வருகிறது இந்த எண்ணம், எங்கே கொண்டு போய் அதை அடு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, நாம் சிந்திக்கவே இல்லை. அதை சிந்தித்தால் பிரபஞ்சத்தில் நடைபெறக்கூடிய எல்லா ரகசியங்களும் நமக்கு தெரியும். ஏனால் ரகசியங்களை ரகசிய பொருள் இறைநிலைதான். இறைநிலை காந்த வடிவ பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக பிரபஞ்ச காந்த சக்தியாக இருக்கிறது. அந்த சக்தி மனித மனதில் மனிதனிடமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது.